முழுமையாக அவர்களிடம் சென்று அடையவில்லை. நாம் இரண்டு காணொளிகளை பார்த்தோம். புலவர் கலியபெருமாள், ஐயா ஆனைமுத்து, இரண்டு பேருமே தமிழ் தேசியம் தங்கள் வாழ்ந்த காலத்திலே ஒரு எழுச்சி அடைந்து விடாதா, ஒரு புரட்சி நடந்து விடாதா என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ஏங்கியவர்கள். நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அந்த இருவருக்கும் எனக்கும் உள்ள தொடர்புகளை நான் இப்போ நினைவுபடுத்த விரும்புகிறேன். புலவர் கலியபெருமாள் அவர்களை ஒரு தொண்ணூறு காலகட்டத்தில், தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு, நான் தோழர் பொழிலிடம் கேட்டு தான் அதை நினைவுபடுத்தி கொண்டேன். சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன் என்று இரண்டு பேராசிரியர்கள். இந்த இரண்டு பேராசிரியர்களும் டெல்லி ஜவஹர்லால் நேருடைய தமிழ் துறை பேராசிரியர்கள். இவர்கள் நடத்திய மாநாடு வளர் தமிழ் மாநாடு தொண்ணூறுகளில், எனக்கு சரியா யாரும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டா இருக்கலாம். அந்த மாநாட்டில் தான் நான் முதல் முதலாக புலவர் அவர்களை நேரிலே சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அன்று இரவு அந்த மாநாடு முடிந்த பிறகு நான் கோவையிலிருந்து திருப்பூருக்கு கிளம்புகிற பொழுது, ஐயா என்னோடு ஒரு இரண்டு நாட்கள் வந்து என்னுடைய வீட்டிலே தங்க முடியுமா என்று கேட்டதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் சொல்லாமல் என்னோடு கிளம்பி விட்டார். இந்த காணொலியிலே பார்க்கிறீர்களே, அதே பெட்ஷீட்டோட. எனக்கு இன்று நினைத்தாலும் அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. என்னோடு வந்தார், வீட்டிலே தங்கியிருந்தார். இரண்டாம் நாள் காலையில் என்னை பார்ப்ப நான் திராவிட கழகத்தில் இருந்த என்னை பார்ப்பதற்கு ஏதோ நண்பர்கள் வந்து அதட்டலாக, நான் ஒரு மொட்டை மாடியில் தான் படுப்பேன், ஒரு செட்டு இருக்கும் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு தான் வர்றது வீட்டுக்கு. இவர் யாரோ போலீஸ்காரர் தான் வந்துட்டான் போல் இருக்கு, பாண்டியனை பிடிக்கிறதுக்குன்னு இவர் ஓட்டு வழியாக தவிக்கி போயிட்டார். நான் கீழே இறங்கி அந்த தோழரை கூட்டிகிட்டு புலவர் வந்திருக்காரியா பெருமையாக காப்பலான்னு பார்த்தா புலவரே காணலை. அப்போது அந்த தள்ளாத வயதிலும் இந்த தமிழ் தேசியத்திற்காக எவ்வளவு தூரம் அவர் போராடி கொண்டு எவ்வளவு தூரம் விழிப்புணர்வாக இருந்தார் என்பது அந்த நிகழ்ச்சி தான். அதற்கு பிறகு நான் சென்னையில் பல தடவை பார்த்தோம், பல விஷயங்களை பேசினோம். மக்களின் துணையோடு மரணத்தை வென்றேன் அந்த புத்தகம். சாதாரண மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே பெயில் பெட்டிஷன் போடாமல் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அந்த மரண தண்டனையை கன்சியாம் பிரதர்ஸ், பகவதி இரண்டு பேரும் கல்லூரி நண்பர்கள். பகவதி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, டெக்கான் ஹெரால்டுடைய டெல்லி பத்திரிகையாளர் கன்சியாபுரம் இரண்டு பேரும் பகவதியிடம் இந்த தகவலை சொன்ன பிறகு பொதுமக்களிடமிருந்தும் நேரடியாக பெயில் பெட்டிஷன், பொதுமக்கள் வேண்டுகோள், இவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று உலக வரலாற்றிலே நீங்க எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் அற்புதம், அவருக்கு பிணை கிடைத்தது. ஒரு முறை திருச்சி சிறையில் அடைபட்டு அடைக்கப்பட்டிருந்த பொழுது அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவரை பார்ப்பதற்கு விரும்புகிறார். அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் அவர் கடும் சினத்தோடு இருக்கிறார், ஆதலால் அவரை நேரடியாக நீங்கள் சந்திக்க முடியாது என்று மறுத்து விடுகிறார்கள். கருணாநிதி அவர்கள் நான் சிறை கொட்டடியிலே சென்று பார்க்கிறேன் என்று விரும்புகிறார். அன்றைய கருணாநிதி, இன்றைய கருணாநிதி இல்லை, இறந்துட்டார். அவருடைய அறையில ஒரு மனநோயாளியை அடைத்து வைக்கிறார்கள் காவல்துறையினர். முதலமைச்சரே நினைத்தாலும் சந்திக்க விட கூடாத காவல்துறை அதிகார வர்க்கம் எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கம் என்று பாருங்கள். அப்ப அந்த அறைக்கு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது சிறை கோட்டை லாக்கப்புக்கே வராரு. அந்த இருக்கிற மனநோயாளி அடிடா வெட்ரா குத்ரா இப்படி சொல்லுகிற அந்த மனநோயாளி அந்த அறையில் அடைத்து வைக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்களா புலவர் உங்களை வெட்ரா அடரா குத்துராங்கிறது பாதியிலேயே சந்திக்காமல் திரும்பி விட்டார். இப்படி பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், அவரே சொன்னது. அதே போல ஐயா ஆனைமுத்து இரண்டாயிரத்தி அஞ்சில் நான் இலங்கைக்கு போயிருந்தேன். மாவீரர் துயிலும் இல்லம் அங்கே எழுதி வைத்திருப்பாங்க தோழர்கள். தோழர்களே அமைதியாக வாருங்கள், எங்கள் தோழர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த மாவீரர் துயிலும் இல்லம் சமாதி, அதில் மல்லிகை பூ கொடிகள் கம்பிகளால் அந்த குடும்பத்தால் வேயப்பட்டு அதில் மல்லிகை செடிகள் பூத்து குலுங்கி தானாக அந்த மாவீரருடைய சமாதி மீது யாரும் பறித்து போடாமலே மலர்களே தானாக பூத்து குலுங்கி அந்த மலர்கள் அந்த சமாதியின் மீது உளுந்து விழுந்து கிடக்கிற அந்த அதிசயத்தை அற்புதத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட சமாதிகளிலே குனிந்து குனிந்து ஒருவர் குறிப்பெடுத்து கொண்டிருக்கிறார். நான் இப்போ தூரமாக இருந்து பார்க்கிறேன், ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரா சுற்றளவு. ஐயா ஆனைமுத்து மாதிரி இருக்க, அதே ஜிப்பா, அதே வேட்டி, அதே தாடி. யாழ்ப்பாணத்துக்காரங்க இந்த ஸ்டைலில் தான் இருப்பாங்க உடையில். நான் அருகில் போய் பார்த்தா ஐயா ஆனைமுத்து. ஐயா எப்போ வந்தீங்க? நான் வந்து பத்து நாள் ஆச்சு, தலைவரை சந்திக்க போகிறேன். அத்தனை குறிப்புகளையும் அந்த தள்ளாத மனிதன் அத்தனை குறிப்புகளையும் எடுத்து கொண்டிருந்தார். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இதே போல நான் மலையகத்துக்கு போயிருந்தேன். மலையகத்துக்கு போனால் அந்த மலை உச்சியான அதை மலை, அது செங்குத்தான அந்த மலை ஈழத்தமிழர், அங்கே தான் மலையகத்தமிழர். இது போன்ற இந்த தியாகங்களை இந்த நூற்றாண்டில் யாருமே செய்ய முடியாது என்பதை மட்டும் நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன். இரண்டு பேரும் அதே போல தொண்ணூத்தி ஒன்று நரசிம்மராவ் பிரதம மந்திரி, பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லியில் ஒரு பேரணி நடத்துகிறார்கள், மண்டல் கமிஷன் வலியுறுத்த கோரி. அப்பொழுது நான் கோவை ராமகிருஷ்ணனுடைய அணியிலே இருந்தேன். அவர் சிறையிலே, தடா சிறையிலே அடைக்கப்பட்டார். இதற்காக உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களை சந்திப்பதற்காக மறைந்த வள்ளிநாயகம், இப்போ இருக்கிற கே எம் ஷெரீப், நான், ஈரோடு பொன்னிச்சாமி நாலு பேரும் பாமகவினுடைய அந்த ரயில் பயணத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பயணத்தில் சென்று நரசிம்மராவிடம் ஒரு கோரிக்கை மனு கொடுக்க இருக்கிறார்கள். நரசிம்மராவ் வீட்டுக்கே போயாச்சு. அங்கே அப்போ பொதுச் செயலாளர் இருந்த தலித் எழில்மலை அந்த கோப்பை எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டார். தேடுறாங்க தேடுறாங்க, பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தில் உள்ளே வர சொல்கிறாங்க, ஒன்றுமே சொல்ல. அந்த ஜோலா பையில இவ்வளவு கத்த பேப்பர் வச்சிருந்தார். உட்கார்ந்து ஒரு பத்து நிமிடம் மட்டும் பிரதமரை சந்திப்பதற்கு எங்களுக்கு கால தாமதமாகும் சொல்லுங்க, பத்து நிமிஷம் வந்துடுறோம். உட்கார்ந்து அங்கேயே டிராப்ட் போட்டு அப்படியே கொடுத்துட்டார். ராமதாஸ் ஐயா உட்பட தலித் எழில்மலை உட்பட அங்கு வந்திருந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் அதிர்ச்சியில் உறைந்த ஆங்கிலத்தில். அப்போ எந்த அளவு ஐயாவை விட்டிருந்தா நாலு ஐஏஎஸ் நாலு ஐபிஎஸ் எழுதியிருப்பார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தேசிய தலைவர்களுடைய கனவுகள் அத்தனையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழக இளைஞர்கள் எல்லாம் திரைப்பட நடிகை வீட்டில் போய் எங்கடா முதலமைச்சர் தேடிட்டு இருக்கான். இது வேதனைப்படக்கூடிய விஷயம். காரணம், அரசியல் இந்த இளைஞர்களிடம் போய் சேர்ந்திருந்தால் இவர்களால் ஒரு வாரம் கூட அரசியல் பண்ண முடியாது. அவ்வளவு இந்த தமிழன் பின்னோக்கி நிற்கிறான். திராவிடத்தால் பல தோல்விகள், ஈழ பிரச்சனை, காவிரி பிரச்சனை, பாலாறு, இப்படி பல தோல்விகள் இந்த தலைவர்கள் வாழ்ந்த காலங்களிலே நடந்திருக்கிறது. இந்த இளைஞர்களை பார்க்கிற பொழுது மனதுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இந்த தலைவர்களை பாராட்டுவதற்கு இரண்டு தலைவர்கள் வந்திருக்கிறார். ஒன்று கொளத்தூர் மணி என்ன, இன்னொருவர் பொழிலன். இரண்டு பேரும் வாழுகிற காலத்தில் மிகப்பெரிய தியாகங்கள். நான் அவர்களை பாராட்டுவதற்காக சொல்லவில்லை, உடனிருந்து நான் பார்த்தவன். இதெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வருத்தம்.
தொண்ணூ எண்பத்தி ஐந்தில் புலியில என் வீட்டுக்கு வருவார். ஒரு ஜோல்னா பை போட்டு வருவார். அந்த ஏரியா பெரிய தோட்டம்னு ஒரு ஏரியா. அங்கே ஆர்எஸ்எஸ் காரன் பூரா எழுதி வச்சிருப்பான். பார்த்து சொல்லுவார், என்ன தோழ என்ன நடக்குதுங்குவார். என்ன நடக்குது? தமிழ்நாட்டில் அன்றைய சுவர் விள விளம்ப திருப்பூரில் கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழிக்கணும், ஆர்எஸ்எஸ் வளர்க்கப்பட்டது. இப்படி பொழிலன் வெடிகுண்டு வழக்கு, பல ஆண்டு காலம் சிறைச்சாலை, எவ்வளவு ஒரு தியாகம் அந்த சின்ன வயசுல. அவங்க தந்தையார் வீட்டில் இந்த ஈழ போராட்டத்தினுடைய கருவே உருவான இடம் அது. நான் பார்த்திருக்கேன். தேசிய தலைவர் பிரபாகரனுடைய உமா மகேஸ்வரன் புதிய புலிகள் என்ற அமைப்பு இருந்த காலத்தில் அவர் வீட்டில் அச்சு கோத்து கொண்டிருந்தார்கள் தென்மொழி அச்சகத்தில். இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு, சொல்லிக்கொண்டே போகலாம். அண்ணா கொளத்தூர் மணி என்ன கடைசி வரை ஈழ போராட்டத்தினுடைய இறுதி கட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அங்கிருந்து எதை சொல்லுகிறார்களோ, எதை கேட்டாலும், உயிரை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பெரிய தியாகம். அதெல்லாம் இளைஞர்களுக்கு போய் சேரவே இல்லை. கொன்று போகாமல் யார் தடுத்தது என்பது நமக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயம். நான் அதை பேசினால் அது அரசியலாக மாறிவிடும். இந்த மேடை அதற்கான மேடை அல்ல, தியாகிகளை நினைவு கூறுகிற மேடை. இந்த மேடையை அமைத்து கொடுப்பதற்கு தகுதியான கட்சி தமிழர் வாழ்வுரிமை கட்சி தான். அதனுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் தான். ஈழத்தமிழர்கள் என்று உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் உங்களை விட்டா வேற நாதி இல்லை. அவருக்கு முதலமைச்சருக்கு என்ன சண்டை? வாய்க்கா வரப்பு சண்டையா? ஈழத்தமிழனை நீங்க நினைவு கூறுங்கள். சட்டமன்றத்தில் இது ஒரு இனப்படுகொலை என்று தீர்மானம் நிறைவேற்றுங்கள். அதுதான் சண்டை அவருக்கு. வேற என்ன? என்னை தூக்கி போட்டு போறையா, எம்எல்ஏ வேண்டாம் கத்திரிக்கா போயா. எத்தனை முறை பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. பல கட்சிகள் அங்கேயே தவம் கிடக்கிறான், என்னை வெளியே அனுப்பிச்சிடாதீங்க, வெளியே அனுப்பிச்சிடாதீங்கன்னு. ஆனா ஈழத்தமிழர் பிரச்சனைகளை இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் நம்புகிற ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். காரணம், அவர் வந்த இடமும் முந்திரிக்காடு, அங்க வன்னிக்காடு. இந்த அடிப்படை உணர்வுகள் தான் இரண்டு பேரையும் இணைக்கிற ஒரு நேர்கோடு. இந்த நேர்கோட்டில் நான் செஞ்சிக்கு போயிருந்தேன். பத்தாயிரம் இளைஞர்கள் கொட்டுகிற மழையிலும் மெழுகுதிரியை பிடிச்சிட்டு நிற்கிறான். ஒற்றை கட்டளைக்காக பத்தாயிரம் இளைஞர்கள் கொட்டுற மழையில நிற்கிறான். அப்போ இந்த சக்தியெல்லாம் நம்முடைய தலைமுறையிலேயே இந்த இனத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் என் போன்றோருடைய வேதனையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்து புலவர் ஐயாவோடும் தோழர் தமிழரசனோடும் இருந்து தமிழ்நாடு விடுதலை படை என்னும் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த நம் கடலூர் மாவட்டத்தினுடைய போராளி அருமை சகோதரர் ஆலப்பக்கம் முருகேசன் அவர்கள் ஒரு சில நிமிடம் தன்னுடைய.